விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் எழுச்சி தமிழர் என்னுடைய பாசமிகு தொல் thirumavalavan அவர்களே, சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தலைவர் கலைஞரின் நெஞ்சுக்கினிய நண்பரும் என் பாசமிகு சகோதரர் வெற்றி வேட்பாளர் எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்களை தி திமுகவில் பயின்று விசிகா என்ற இயக்கமாக இன்று வளர்ந்திருக்கிறார். அவர் மட்டும் வளரவில்லை, இயக்கத்தில் இருக்க ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் முன்னேற்ற பாதையில அவர் வழிநடத்தி செல்லுகிறார். அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் சகோதரர் திருமாவர்களை மேஜர் ஜெனரல்னு பாராட்டுவார். நாடாளுமன்றத்தில் ஒலிக்கிற அவரோட குரல் தமிழ்நாட்டோட உரிமை குரல். மொழிக்கும் இனத்துக்கும் நாட்டுக்கும் மக்களுக்கும் ஆபத்தென்றால் களத்துக்கு முதல் வரும் சகோதரர் திருமாவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். திருமாவை வெற்றி பெற வைக்க வேங்கையின் மைந்தன் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தையும் அரியலூர் அரிமா எஸ் எஸ் சிவசங்கரையும் இறக்கி விட்டிருக்கிறேன். ஒரு சிறுத்தைக்காக ரெண்டு சிங்கங்கள் களத்தில் இருக்கின்றன.